எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் அன்பர்களே. உயிரோடை தமிழில் அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாகானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் அருஸ் அவர்களே, தமிழர் தாயகத்தில் தொடர்ந்தும் ஆட்சி மாறினாலும், எந்த ஆட்சி மாறினாலும் சிங்கள ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறை தமிழர்கள் என்று வரும் பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களை பொறுத்தமட்டில் அவர்களுடைய அணுகுமுறையில் எந்த மாற்றமும் இல்லை என்று அடிக்கடி நீங்கள் எல்லோரும் எல்லா ஆய்வாளர்களும் கூறிக்கொண்டு, குறிப்பாக நீங்கள் இராமேந்திரன், பட்டிமாறன் மாஸ்டர் போன்றவர்கள், நேரு குணரட்னம் போன்றவர்கள் இதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல் நடந்து முடிந்த பின்பு மாவீரர் நாளை ஓரளவுக்கு அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கியிருந்தார். ஆனால் உங்களுக்கு தெரியும், மெது மெதுவாக அவர்கள் எவ்வாறு அந்த கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்ற விடயங்களை கையாளுகிறார்கள். அன்ன பூபதி அவர்களுடைய நினைவேந்தல் வர இருக்கின்ற இந்த நாட்களில் சிவில் சமூகத்தினுடைய பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை பேரெழுச்சி இயக்கத்தின் இணைத்தலைவர்கள் ஒருவரான சீலன் சிவயோகநாதன் அவர்களுக்கு விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் தடை உத்தரவு கொண்டு வந்திருக்கிறார்கள். திருப்பி திருப்பி கூறுகிறார்கள், சிங்களம் வாசிக்க தெரியாது என்றாலும் சிங்களத்தில் கொண்டு வந்து அந்த கடிதத்தை கொடுக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்? இவருடைய இந்த தொல்லை தொடர்பாக எவ்வாறு இதை கையாளப் போகிறார்கள் உங்களுடைய தமிழர் தரப்பு?
உண்- உண்மைதான். ஆஹ் என்னென்று சொன்னால் அவர்கள் செல்வ சொல்வதொன்று செய்வதொன்று. தமிழர்களை பொறுத்தவரையில் ஏவிபியும் வந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டையாகத்தான் இருக்கின்றது. அதாவது இந்த வடக்கில் நாங்கள் முதல் கதைக்கும் போது கதைத்திருந்தோம், தொண்டை கிளிய கத்துகிறார், எல்லோரும் ஒரு சில இலங்கையர்கள் சமத்துவமாக வாழ்வோம், சிங்களவர் என்றில்லை, தமிழர் என்றில்லை, முஸ்லீம் என்றில்லை என்று. ஆனால் அவர்கள் காவல்துறை அவர் நிர்வாகம் தமிழ் மக்களை மேலும் துன்புறுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் எவ்வாறு இருந்தார்களோ, கோத்தபாய ஆட்சியில் எவ்வாறு இருந்தார்களோ, மைத்ரிபால சிறிசேன ஆட்சியில் எவ்வாறு இருந்தார்களோ அவ்வாறு தான் இருக்கின்றது. நினைவு நாள் தொடர்பாக காவல்துறை வந்து அவர் சீல் சிவில் செயல்பாட்டாளர்களுக்கு விசாரணைக்கு வருமாறு கூறியிருக்கிறது. பதினேழாம் தேதி கொடுத்திருக்கிறார்கள் கடிதம், பத்தொன்பதாம் தேதி வர சொல்லி. பத்தொன்பதாம் தேதி அன்னை பூபதி அன்னை பூபதி வந்து அகிம்சை முறையில் இறந்தவர். அகிம்சை முறையில் உண்ணாவிரதம் இருந்து இருந்தவர் தான் அன்னை பூபதி. அதுவும் இந்திய இராணுவத்தை வெளியேற சொல்லி, அது அடுத்த பிரச்சனை. இந்திய இராணுவம் என்பது அடுத்த ஆக்கிரமிப்பு இனப்படுகொலையை செய்தவர்கள். அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிராகவும் இல்லை, அவர்களை இந்த இனப்படுகொலையை செய்வதை நிறுத்திவிட்டு உங்கள் நாட்டுக்கு போங்கள் என்று இருந்தவர் தான் அன்னை பூபதி. அப்ப அதுக்கே தடை விதிக்கிறார்கள் என்னும் போது இப்ப உதாரணமாக, ஆனா இந்த அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் சுவிஸ்ல சுவிஸ்ல இருந்து அண்மையில் ஒருத்தரை நாடு கடத்தி இருந்தார்கள். அவர் அங்கு வந்து சொன்ன காரணம் என்னென்று சொன்னால், இலங்கையில் இப்போதும் பிரச்சனை, ஒரு மாவீரர் தினம் கூட நினைவு கூறுவதற்கு கூட முடியவில்லை, அதை நினைவு கூறு கூறுவதற்கு பல அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன என்று கூறித்தான் அவர் தனக்கு அகதி தஞ்சம் கூறியிருந்தார். அதற்கு ஸ்ரீலங்கா தரப்பில் கூறப்பட்டது என்னென்றால், இல்லை இல்லை, அங்கு எல்லாம் கொண்டாடலாம், அங்கு எல்லாம் அனுஷ்டிக்கலாம், அதற்கு ஒரு தடையும் இல்லை, யாரும் அச்சுறுத்த மாட்டார்கள் என்று கூறப்பட்டது நிமித்தம் அவர் நாடு கடத்தப்பட்டிருந்தார். அவ்வாறு இலங்கை அரசு அங்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? விடுதலை புலிகள் மீதான தடையை அகற்றியிருக்க வேண்டும். அதை கேட்டிருக்க அவர் அவர் நாடு கடத்த பட்டவர் அதை கேட்டிருக்க வேண்டும். நீங்கள் நீ முதலில் விடுதலை புலிகள் மீதான தடையை அகற்றுங்கள், அதுதான் உண்மையில் மாவீரர் தினத்தை நினைவு கூர்வதற்கு ஒரு சுதந்திரத்தை வழங்கும். நீங்கள் முதலில் விடுதலை புலிகள் மீதான தடையை அகற்றுங்கள், அதற்கு பிறகு நாங்கள் வருகிறோம் என்று அவர் கூறியிருக்கலாம். ஆனால் ஆஹ் அதே சமயம் நீங்கள் பார்க்கலாம், பேப்பர் இல்லை என்று சொல்லி கடவுச்சீட்டுக்களை அரசு அடி அச்சடித்து கொடுப்பதில்லை. கடவுச்சீட்டுகளுக்கு, இலங்கை கடவுச்சீட்டுகளுக்கு மிகப்பெரிய பெரிய பிரச்சனை. இங்க பிரித்தானியாவில் கூட பெருமளவானவர்கள் அப்ளை பண்ணி போட்டு காத்து கொண்டிருக்கிறார்கள் போவதற்கு. ஏனென்று சொன்னால், அதாவது விடுமுறையில் போவதற்கு கூட கடவுச்சீட்டுகள் அவர்கள் வழங்க இல்லை. ஆனால் இந்த நாடு கடத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி நான்கு மணத்தியாலத்தில் கடவுச்சீட்டு அடித்து கொடுத்திருக்கிறார்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், வெளிநாடுகளில் அவர்கள் செய்யும் பிரச்சாரம் வேறு, தாயகத்தில் அவர்கள் காட்டுகின்ற முகம் வேறு, அதிலும் வடக்கில் அவர்கள் காட்டுகின்ற முகம் வேறு, தெற்கில் அவர்கள் காட்டுகின்ற முகம் வேறு, கிழக்கில் அவர்கள் காட்டுகின்ற முகம் வேறு. அதே போல இந்தியாவுக்கு ஒரு முகத்தை காட்டுகிறார்கள், சீனாவுக்கு ஒரு முகம், அமெரிக்காவுக்கு ஒரு முகமாகத்தான் இந்த அரசு போய்கொண்டிருக்கின்றது. அப்ப இதுக்கு முக்கிய இதற்குரிய முக்கிய காரணத்துல நாங்களும் இதுல ஒரு பங்கு பங்காளிகளாகத்தான் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், அண்மையில் நீங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையில் ஒரு கொலம் அதுக்கு நீங்க பார்க்கலாம்.
ஜிஎஸ்பி வரிச்சலுகை என்பது ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது இலங்கை அரசு இந்த அமெரிக்காவின் தடையினால் சிக்கி இருக்கிற சமயத்துல ஜிஎஸ்பி வரிச்சலுகையை நோக்கி ஓடுகிறது ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர்களையும் சந்தித்திருந்தார்கள். அப்ப அந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை நல்ல ஆட்சி, மனித உரிமை நடைமுறை இதுகளை காரணம் காட்டித்தான் கொடுக்கப்படுவதுண்டு. உண்மையில் இலங்கையின் ஏற்றுமதியில் அறுபத்தாறு வீதமான கழிவுகளை அது வழங்குகின்றது. டாக்ஸ் டாக்ஸ் ரிடக்ஷன் வந்து அறுபத்தாறு வீதத்தை வழங்குகிறது. அதற்கு அதாவது இவ்வாறான நடைமுறைகளை பின்பற்றி வழங்குங்கள் என்று சொல்லி சிங்களவர்கள் ஆஹ் அங்கு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் இலங்கையில். சிங்களவர்கள். தமிழர்கள் ஏன் இதை செய்ய செய்வதில்லை? தமிழர்கள் ஏன் இந்த ஜிஎஸ்பி வரி சலுகையை இலங்கைக்கு கொடுக்க வேண்டாம் என்று நீங்கள் ஏதாவது செய்தீர்களா? கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் ஏதாவது செய்தீர்களா? இன்னும் என்ன செய்ய, இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும், இலங்கையை பொருளாதாரத்தில் நிமித்த வேண்டும், வளைக்க வேண்டும் என்று சொல்லி நிமித்தமும் வளைக்கவும் தான் நீங்கள் தெரிகிறீங்களே தவிர, நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த ஜிஎஸ்பி வரி சலுகையை நிறுத்துங்கள் அல்லது அமெரிக்காவிடம் இந்த வரியை என்றாலும் அதை அதிகரியுங்கள் என்று இலங்கை மீது பொருளாதாரத்தை அதி பொருளாதார சுமையை அதிகரித்தால் தான் இலங்கையை ஏதாவது ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும். எந்த எது ஒரு வித எதையும் நாங்கள் செய்யவில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். நாடு கடத்தப்பட்ட போது என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும், ஆஹ் விடுதலை புலிகள் மீதான தடையை அகற்றுங்கள், அதுதான் உண்மையான சுதந்திரமான மாவீர தினத்தை நினைவு கூர்வதற்கான ஒரு வழியாக இருக்கும். அப்ப அதை வைத்துக் கொண்டு அங்கு கொண்டாடலாம் என்று சொல்லி இங்கிருந்து நாடு கடத்த நாடு மக்களை நாடு கடத்துவதற்கு ஒரு கதையை சொல்கிறீர்கள். ஆனால் அங்கு அன்னை பூபதியை நினைவு கூறுகின்ற நிகழ்வை செய்தவர்களை கூட விசாரணைக்கு அழை அழை அழைக்கிறீர்கள். அப்ப இது இலங்கை அரசு மாறாது, மாறப்போவதும் இல்லை, அது மாறாது. அது அன்றையிலிருந்து இன்று வரையில் அப்படித்தான் இருக்கின்றது. இதில் மாற வேண்டியது நாங்கள்.
உண்மைதான், அடிக்கடி கூறுகின்ற விடயம்தான். தமிழர் தரப்பில் சரியாக சிந்தித்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் செயல்படவில்லை என்று சொன்னால் தமிழர்கள் மட்டும்தான் தனிமைப்படுத்தப்படுவார்கள், மற்றவர்கள் முன்னகர்ந்து சென்று விடுவார்கள் என்பதை கூறிக்கொண்டு, நீங்கள் அனுரகுமார திசாநாயக்கா நிறைய பணம் நிதி இருக்கிறது என்று நீங்கள் கூறும் பொழுது இன்னொரு விடயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். அதாவது ஃபிட்ஸ் நிறுவனம், அந்த நிறுவனம் நிதி தொடர்பாகத்தான் அவர்களுடைய கருத்துக்கள் அமையும். ஐஎம்எஃப்பும் கூட உங்களுக்கு தெரியும் நிதி உதவி வழங்கினார்கள். அனுரகுமார திசாநாயக்கா நிறைய பணம் இருக்குன்னு சொன்னால் ஐஎம்எஃப்ஐ வீட்டுக்கு அனுப்பி விடலாமா? ஃபிட்ஸ் நிறுவனம் என்ன கூறுகிறது?
உண்மைதான், நான் கண்ணை மூடிக்கொண்டு நிதியை வழங்குகிறேன், நிறைய நிதி இருக்கின்றது, நீங்கள் கேட்டு பார்க்கலாம், அந்த வீடியோவை பார்த்தால் தெரியும். ஆனால் ஃபிட்ஸ் நிறுவனம் கூறியிருக்கின்றது, இந்த ட்ரம்பின் நடவடிக்கை வந்து ஆசிய பசிபிக் நாடுகளை அதிகம் பாதிக்கும் என்று சொல்லி, அதுல வந்து இவர்களின் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் கூட சுருக்கமடையலாம், அதாவது வீழ்ச்சி அடையலாம் என்று கூறியிருக்கிறது. இதனை மீட் இதிலிருந்து மீள்வதற்கு இவர்களுக்கு ஒரு ரீஜனல் எக்கனாமிக் பாலிசி தேவை என்று சொல்லியும், அதாவது பிராந்திய நாடுகளுடன் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டுமே தவிர அல்லது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை எதிர்கொள்வார்கள் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாது இலங்கை, பங்களாதேஷ், வியட்நாம் இந்த மூன்றும் தான் அதிக அளவில் பாதிக்கப்படக்கூடியது என்று கூறியிருக்கிறார். ஆனால் இலங்கையில் இலங்கை அதிக மிக மிக அதிகமாக இருக்கலாம். ஏன் என்று சொன்னால் இப்ப பங்களாதேஷும் இலங்கையும் வந்து ஒரு விடயத்துல போட்டி போடுகின்றன, இந்த ஆடை உற்பத்தி. இப்ப ஆடை உற்பத்தியில் பங்களாதேஷ் வந்து இலங்கைக்கு, இந்தியாவும் பங்களாதேஷும் வியட்நாமும் வந்து இலங்கைக்கு ஒரு போட்டியாளர்கள். ஆனால் இலங்கையை விட பங்களாதேஷுக்கு வரி, ட்ரம்ப் விதித்த வரி வந்து குறைவாகத்தான் இருக்கின்றது. இப்போ தொண்ணூறு நாட்களுக்கு அது போஸ்ட் பண்ணி வைத்திருந்தாலும் ஃபிட்ஸ் ரேட்டிங் ஏஜென்சி சொல்கிறது என்னென்றால், நடைமுறைக்கு வருமாக இருந்தால் இலங்கை மிக பாரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் என்று சொல்லி, இப்போது அவர்களுக்கு உள்ள சுற்றுலா பயணத்துறை ஒரு ஏதோ ஒரு வகையில் கை கொடுத்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த முதல் நான்கு மாதங்களுக்கு எண்ணூ எட்டு லட்சம் பேர் வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு மில்லியனை அவர்கள் எட்ட போகிறார்கள் இந்த நான்கு மாதத்தில். அவர்கள் நான்கு மில்லியனை எட்டுவார்களாக இருந்தால் கிட்டத்தட்ட ஃபோர் பில்லியன் டாலர் அமெரிக்க டாலர் அவர்களுக்கு வருமானமாக கிடைக்கும். நான்கு பில்லியன்ல இருந்து ஐந்து பில்லியன் வரையிலும். அதுதான் அவர்கள் இப்போதைக்கு ஏதோ ஒரு லைஃப் லைனாக இருக்கின்றது. அடுத்ததாக சீனாவோ இந்தியாவோ அந்த நாடுகளை நம்பித்தான் இருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாக இந்த நாட்டு இலங்கையை பொறுத்தவரையில் மிக மிக ஒரு நெருக்கடியான நிலையில் தான் இருக்கின்றது. எனவேதான் அப்போது அவர்கள் மெல்லமா இனவாதத்துக்குள் மாறி இருக்கிறார்கள். நாங்கள் ஒரே இலங்கையர், இலங்கையை ஒன்றாக்கி விட்டோம், தமிழர் என்ற ஒரு ஒரு ஒருவர் இல்லை என்ற ஒரு நிலை, முஸ்லீம் என்றவர்கள் இல்லை என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காக முற்பட்டு கொண்டு முற்பட்டு கொண்டு நிற்கிறார்கள் நிற்கிறார்கள். இந்த பொருளா நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உலக பொருளாதாரம் மிக மிக ஒரு நெருக்கடியான நிலைகளுக்கு மெல்ல மெல்ல போய் கொண்டிருக்கின்றது. அப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் பொருளாதாரம் மேலும் இப்ப டாலர் கூட கடுமையான வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. ப்ளூம்பர்க் கூறியிருக்கின்றது, இந்த வருடத்தின் மிகவும் பெர்ஃபார்மன்ஸ் மிகவும் கூடிய பெர்ஃபார்மன்ஸ் உள்ள கரன்சி என்று சொன்னால் ரஷ்யாவின் ரூபிள் தான் என்று சொல்லி, அது தங்கத்தை விடவே அதிகமாக இருக்கின்றது. இந்த இந்த வருடத்தில் முப்பத்தெட்டு வீதம் ஏறி இருக்கின்றது. தங்கம் வந்து இருபத்தி ரெண்டு வீதம் தான் ஏறி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அவர்களின் பாலிசி அப்படி. இலங்கையை பொறுத்தவரையில் எல்லா நாடுகளுடன் தான் இலங்கை நல்லுறவாக இருக்கின்றது. அப்ப பொருளாதாரம் தான் இலங்கைக்கு இப்போது தமிழர்களிடம் இருக்கின்ற ஒரு ஆயுதமும் பொருளாதாரம் தான். இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சியடைய விட்டால் தமிழர் என்ற தேசத்தையே இல்லாது செய்து விடுவார்கள். என்று சொன்னால் இப்போது காசு இல்லாத இடத்திலேயே தன்னிடம் நிறைய காசு இருக்கின்றது, நீங்கள் வாக்களியுங்கள் என்று கூறுவார் கூறுவார்கள். காசு இருக்குமாக இருந்தால் மிச்ச சொச்ச கதையும் முடிந்ததாகத்தான் இருக்கும். இப்ப நான் கூறுகிறேன் என்னென்று சொன்னால், இந்த தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையை எவ்வாறு கொடுக்கிறான், ஏன் கொடுக்கிறான், யார் கொடுக்கிறான், அதற்கு நாங்கள் என்ன செய்யலாம், அதை இலங்கை இலங்கை அதை அதை ஒரு அதை ஒரு பேரம் பேசும் பொருளாக எவ்வாறு பயன்படுத்தலாம், ஐஎம்எஃப் உடன் என்னவாறு செய்யலாம், இதுகளை கூட தமிழ் மக்கள் சிந்திப்பதாக, தமிழ் அரசியல்வாதிகளோ கட்சிகளோ சிந்திப்பதாக.
நல்ல ஒரு விடயத்தை நீங்கள் இப்பொழுது சுட்டிக்காட்டியிருக்கிறீர்கள். ஜிஎஸ்பி வரிச்சலுகை தொடர்பாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருக்கின்ற அமைப்புகளோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கலாம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா இந்த இந்த காலகட்டத்தில்?
நிச்சயமாக, நிச்சயம். சிங்களவர் தங்கள் நல்ல ஆட்சிக்காக சிங்களவர் போட்டை பிடிச்சு கொண்டு நிற்கிறார்கள். இதில் பாதிக்கப்பட்டது நீங்கள், நாங்கள் தான். ஏ நாங்கள் வெறுமனவே போட்டை பிடிச்சு கொண்டு வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறதுல அர்த்தம் இல்லை. சும்மா ஜெனீவாவுக்கு நெடுக சைக்கிள் ஓடுவதில் அர்த்தம் இல்லை. ஓடுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் இதுகளையும் கொஞ்சம் கண்ணெடுத்து பாருங்கள். உங்களால் நீங்கள் என்னத்தை செய்கிறீர்கள் என்பதை பிரியோசனம் இல்லாத நடுக செய்து கொண்டிருக்காதீர்கள். ஏதாவது ஒன்றை பிரியோசனப்படுத்த பாருங்கள். நீங்கள் இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? இப்ப கனடாவில் இருந்து கூட இப்ப இதுக்கான அமெரிக்கா கூட ஜிஎஸ்பி பிளஸ் வரியை வழங்கு வழங்குகிறது. சரி, கனடாவில் இருக்கிறார்கள் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? பிரித்தானியாவில் இருக்கிறார் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். ஐரோப்பாவில் எத்தனை கவுன்சில்கள் இருக்கிறார்கள்? எல்லோரும் இருக்க ஒன்று சேர்ந்து ஒரு கடிதம் எழுதி இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அனுப்புங்கள் பார்ப்போம், அனுப்புங்கள் பார்ப்போம். நீங்கள் ஜிஎஸ்பி வரி சலுகையை நீங்கள் இன்னென்ன கோரிக்கையின் அடிப்படையில் கொடுங்கள், இல்லை என்றால் கொடுக்க வேண்டாம் என்று கொடுக்க வேண்டாம் என்றே சொல்லுங்கள். இலங்கை இறங்கி வரும். நீங்கள் சொல்லுங்கள், காணியாக இருக்கிறார்கள், காணியாக இருக்கிறார்கள், வனவள திணைக்களம் என்ன செய்கிறது, தனியார் காணிகளை எவ்வாறு கையகப்படுத்துகிறார்கள், எவ்வாறு இராணுவ பிரசன்னம் இருக்கிறது, எல்லாவற்றையும் கொண்டு வந்து இதை தடுப்பதற்கு போராடுங்கள். அது உண்மையில் அதுதான் நீங்கள் செய்கிறதுல பிரியோசனமானதாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்தியா செய்வதை, இந்தியா தனக்காக செய்வதை நாங்கள் செய்வதாக பத்திரிகைகள் வருகிற செய்திகளை பார்த்துவிட்டு அதை தாங்கள் செய்ததாக கற்பனையில் அறிக்கை விடுவதால் எந்தவித பிரயோசனமும் இல்லை. முதல் அந்த அறிக்கையை விடும்போது அதனால் யாருக்கு நன்மை என்றாவது யோசிக்கிறாங்களாண்டா? இல்லை. இந்தியாவுக்கு நன்மை.
சவேந்திர சில்வாவை தடை செய்ய வைத்து விட்டார்கள் அணி, அது போதாதா உங்களுக்கு?
அது அமெரிக்கா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து தடை செய்துதான் இருக்குது. என்ன நடந்தது அதுக்கு பிறகு? அவர் முப்படைகளின் பிரதானியாக இருந்தார். அமெரிக்க தூதுவர்கள் அவர்களை சந்திக்கவில்லையா? சந்திக்கிறார்கள். இந்தியா அவர்களுக்கு உயர் விருது கொடுத்திருக்கிறது, அங்கு போய் வருகிறார்கள். என்ன நடக்கிறது இப்ப? உலகத்தில் இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையின் அமைப்புகளே ஒரு கேலி கூத்தாக தான் மாறிக்கொண்டு வருகின்றது.
உண்மைதான், யாருமே மதிப்பதாக தெரியவில்லை. அதே பாணியில் தான் தமிழர் தரப்பும் கூட. அதான் அடிக்கடி இன்று கூட ஒரு அன்பர் தொடர்பு அழைத்து கூறினார், பிரச்சனை முழுவதுமே தமிழர் தரப்பில் தான் இருக்கின்றது. தமிழருக்கு தமிழர் தான் விரோதி. இந்தியாவோ அமெரிக்காவோ சீனாவோ பிரித்தானியாவோ நீங்கள் குறை கூறி கொண்டிருப்பவர்கள் எந்த பிரயோசனம்? முதலில் உங்களோட பக்கத்தில் இருக்கிற பிரச்சனையை நீங்கள் சோர்ட் அவுட் பண்ணு, நிவர்த்தி பண்ணுங்கள். என்னொன்று கூறுகின்றார், அதாவது நீங்கள் ஐநாவுக்கு ஏன் செல்லுகிறீர்கள், உங்கள் அதை விட்டு வேறு வேறு நாடுகளோடு போய் தூதுவர்களோடு வேறு இருக்கின்ற நீங்கள் நாடுகளில் போய் அங்கே அவர்களோடு ஒரு உறவை ஏற்படுத்துங்கள். அவர்களூடாக விடயத்தை நீங்கள் கட்டி எழுப்பினீர்கள் என்றால், ரணில் விக்ரமசிங்கா கூறியது போல் பலஸ்தீனத்தை மற்ற நாடுகள் அங்கீகரிக்கிறது, ஆனால் தமிழர்களை யாருமே அங்கீகரிக்கவில்லை என்று அவர்கள் கூறியிருந்தார். இந்த விடயத்தை அவர்கள் முனைப்பாக முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம். ஆனால் அவ்வாறு செயல்படுவதை காண முடியவில்லை.
உண்மைதான், அவ்வாறு ஒரு நிலைப்பாடுகளும் இல்லை. நான் இப்போது கூறினேன், சரி, ஆஹ் ஒன்று நீங்கள் கூறியது போல ஏதாவது ஒன்றை பிரயோசனமாக செய்யுங்கள். நீங்கள் வெவ்வேறு நாடுகளுடன் கதையுங்கள். ஒரு சின்ன நாடு, இப்போ ஒரு ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு சின்ன நாடு உங்களை அங்கீகரித்தால் கூட ரணில் விக்ரமசிங்க இப்படி பேசியிருக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க உங்களை இப்படி பேசியிருக்க முடியாது. முன்னர் நான் இதை முன்னரும் கூறியிருந்தேன். முன்னர் ஒருவர் சொல்லியிருந்தார், ஒரு சின்ன ஒரு ஆப்பிரிக்க நாடு, அவங்க யுஎன்ல அந்த வருஷம் கட்டுற நிதி கூட கட்ட முடியாத ஒரு நிலையில் இருந்தது என்று சொல்லியும் அதிலிருந்து வெளியேற போறது என்று சொல்லியும் அப்போது ஒரு திட்டத்தை அவர் சொன்னார், நாங்கள் அந்த நிதியை கட்டுவதன் ஊடாக அந்த நாட்டின் ஊடாக எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை யுஎன்ல ஒன்று பதிவு செய்து விட்டாலே காணும். அந்த பதிவு செய்து இப்ப அதை மெல்ல மெல்ல குரோ, நாளைக்கு அஞ்சு நாடு, நாளைக்கு அது பத்து நாடாக மாறும், பதினஞ்சு நாடாக மாறும். அது எங்கட டிப்ளோமேட்டிக்ல தான் இருக்குது. அப்ப அதை கூட அதை செய்வதற்காக ஒன்றும் இல்லை. இந்தியா கொண்டு வந்து தரும் என்று இலவு காத்த கிளி என்று சொல்வார்கள். அவ்வாறு இருக்கிறார்கள். மோடி திரும்பியும் பார்க்கவில்லை, தமிழர் தரப்பை அவர்கள் திரும்பியும் பார்க்கவில்லை. அவ்வாறான ஒரு நிலை. அப்ப புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களும் என்ன, பிரித்தானியாவில் இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பிரித்தானியாவுக்கு அது அந்தந்த அதாவது நிகழ்வுகளை கொண்டாடுவதும் அது தொடர்பாக வாட்ஸ்அப்பிலேயோ ஏதாவது படங்களை பகிர்ந்து விட்டு அப்படியே படுத்திருப்பதும் தான். அதே நிலைமைதான் இருக்கிறது. ஒரு சிலர் ஏதாவது ஒரு மக்களுக்காக வேலை செய்கிறார்கள், மக்கள் அகதி தஞ்சமோ அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவோ வேலை செய்கிறார்கள். ஆனால் அதற்கு அப்பால் எதுவும் நகர்ந்ததாக இல்லை.
நன்றி அரசவர்களே. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து அரசியல் நிலைமைகளை, சமகால அரசியல் நிலைமைகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.